நான் நினைத்திடா வேளையில் அற்புதம் செய்தீரே. யாரும் நினைத்திடா வழியிலும் அற்புதம் செய்தீரே. நான் நினைத்திடா வேளையில் அற்புதம் செய்தீரே. நான் நினைத்திடா வழியில் அற்புதம் செய்தீரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாயிருப்பவரே.
நம்பிக்கையானவரே, நம்பி
மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாயிருப்பவரே. கர்த்தாவே உம்மை நம்பினவர்
கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை.
உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை.
சோர்ந்து போகவில்லை.
கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை.
கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை. உமக்காக
உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை.
சோர்ந்து போகவில்லை.
பழித்திட வந்தோரை லட்சை மூடினதே, என்னை அழித்திட வந்தோரை நிந்தை மூடினதே.
மூடினதே
பழித்திட வந்தோரை லட்சை மூடினதே, என்னை அழித்திட வந்தோரை நிந்தை மூடினதே.
அழைத்திட லட்சை மூடினதே, நிந்தை மூடியதே.
காண்போரே வியந்திட உயர்த்தி வைத்தீரே. அட இவன் தானா என்றென்னும் அளவில் வைத்தீரே. காண்போரே வியந்திட உயர்த்தி வைத்தீரே. அட இவன் தானா என்றென்னும் அளவில் வைத்தீரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாயிருப்பவரே.
நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் அரணாயிருப்பவரே,
மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாயிருப்பவரே.
நம்பிக்கையானவரே, இருப்பவரே, உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை.
கர்த்தாவே உம்மை நம்பினவர் உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை.
உமக்காக
கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை.
நம்பினவர் வெட்கமடைவதில்லை. உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போகவில்லை.
Thank you, Jesus.
வல்லவரே, செயல்களில் வல்லவரே,
வல்லவரே,
வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும்
சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே,
சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே.
மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவர்க்கும்.
யாவருக்கும் நீர் அரணாயிருப்பவரே.
என் நம்பிக்கையானவரே, நம்பிடும்
நீர் அரணாயிருப்பவரே.
இருப்பவரே.
என் நேசர் நீர்தானையா, நேசிக்கின்றேன் உம்மை தானையா. என் நேசர் நீர்தானையா, நேசிக்கின்றேன் உம்மை தானையா. எனது ஆன்மா உம்மை நினைத்து என்னாலும் ஏங்குதையா. எனது ஆன்மா உம்மை நினைத்து என்னாலும் ஏங்குதையா. எந்தன் படுக்கையிலும் உம்மை நினைக்கின்றேன், நடுராவிலும் தியானிக்கிறேன். எந்தன் படுக்கையிலும் உம்மை நினைக்கின்றேன், நடுராவிலும் தியானிக்கின்றேன். என் நேசர் நீர்தானையா, நேசிக்கின்றேன் உம்மை தானையா. சொல்லுவோமா? என் நேசர் நீர்தானையா, நேசிக்கின்றேன் உம்மை தானையா. என் நேசர் நீர்தானையா, நேசிக்கின்றேன் உம்மை தானையா.
அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. ஆமென். கைகளை உயர்த்தி நல்ல ராஜாவுக்கு நன்றி சொல்லுங்க. நல்ல கரங்களை உயர்த்தி தேவனாகிய கர்த்தருக்கு நன்றியும் துதியும் ஸ்தோத்திரங்களையும் எல்லாரும் ஏறெடுக்கலாமா? நல்ல கைகளை உயர்த்தி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோம். கர்த்தருக்கு துதிகளை ஏறெடுப்போம். இந்த குருத்தோலை ஞாயிறு ஆராதனையில ராஜா நம்மத்தியில உலாவி வருவாராக. இயேசு ராஜா நம் நடுவாக வருவாராக. அவருடைய மகிமை எங்கும் வியாபித்திருக்கட்டும். நல்ல கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்க. நல்ல கைகளை தட்டி உற்சாகமா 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 அல்லேலூயா சொல்லாமா? சொல்லுங்க அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு குருத்தோலை ஞாயிறு வாழ்த்துக்கள் சொல்லுங்க. சொல்லுங்க, குருத்தோலை ஞாயிறு வாழ்த்துக்கள். அல்லேலூயா. இன்றைக்கு என்ன ஞாயிறு? குருத்தோலை ஞாயிறு. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆமென். ஏன் குருத்தோலை ஞாயிறு? எதனால ஞாயிறு சொல்லுங்க? இயேசு பவனியாக வந்தது. ஆமென். பவனியாக சென்றனால தான் குருத்தோலை ஞாயிறு என்று நாம் அனுசரிக்கிறோம். உங்க கையில இப்போ ஆமென் அந்த குருத்தோலை ஞாயிறு ஆமென் இயேசு பவனியாக போகும்போது என்ன நடந்துச்சு அப்படின்னா, எதுல பவனியா போனார்னா கழுதை மேல போனார். அல்லேலூயா. கழுதை மேல இயேசு பவனியா போகும்போது கழுதைக்கு மேலையும் கீழையும் வஸ்திரங்களை விரித்தார்கள். இயேசு அது மேல போகும்போது தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். அல்லேலூயா. அவர்கள் அன்றைக்கு வஸ்திரங்களை விரித்து ஆர்ப்பரித்தார்கள், மரக்கிளையை தரித்து ஆர்ப்பரித்தார்கள். ஒரு அல்லேலூயா சொல்லமா? ஆமா. இன்றைக்கு நாமும் அதற்கு அடையாளமாக இப்ப வஸ்திரத்தை விரித்து ஆர்ப்பரிங்க அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா எல்லாரும் போய் ஒவ்வொரு ஜமக்காலத்தை கொண்டு வாங்கன்னா யாரும் கொண்டு வருவாங்க? அதை பிடிச்சி இன்னைக்கு நாம ஆர்ப்பரிக்க போகிறோம். கைகளை உயர்த்தி நல்ல ஒரு ஆமீன் சொல்லுங்க. கொஞ்சம் சீக்கிரம் கொடுப்பா, கொஞ்சம் வேகமா கொடு. கர்த்தர் நல்லவர். Praise God, praise God, praise God. Hallelujah, hallelujah, hallelujah. கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. Praise the Lord. இயேசு நல்லவர். ஹல்லேலூயா. ஆமென். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பாடலை பாட போகிறோம். இயேசு ராஜா முன்னே செல்கிறார். போறாரா இல்லையா? அல்லேலூயா. ஓசன்னா கீதம் பாடுவோம் என்கிற பாடலை நம்ம பாடி ஆமென் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம். இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம். சொல்லுங்க. இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம். பாடுங்க.
ஓசன்னா கீதம் பாடுவோம்.
வேகம் சென்றிடுவோம். ஓசன்னா. நல்லா இந்த குருத்தோலையை தூக்கி காட்டி பரலோகம் பார்க்கட்டும்.
ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம்,
ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே. சொல்லுங்க. ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, என்றும் ஓசன்னா.
ஓசன்னா ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே,
சொல்லுங்க. ஓசன்னா ஜெயம்.
ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே.
அல்லேலூயா. நாமளும் பவனி போவோம். எப்ப போவோம்னா கிறிஸ்துமஸுக்கு 2 வாரத்துக்கு முன்னாடி போவோம். அல்லேலூயா. கீத பவனி, கிறிஸ்துமஸ் கீத பவனியை போனா ஆண்டவர் எருசலேமை ரட்சிக்கும்படி, ஆமென், அவருடைய சிலுவை பாடு அந்த மரணத்தை தெரிவிக்கும்படி அவர் பவனியாக சென்றார். கைகளை உயர்த்தி நல்ல ஒரு ஆமீன் சொல்லலாமா? சத்தமா ஒரு ஆமீன் சொல்லுங்க.
ஹல்லேலூயா, ஆமென். சரி, இதை இப்போ பத்திரமா வச்சுக்கோங்க. அது கீழே வச்சுக்கிட்டு இப்போ கை தட்டி பாட போறோம். அல்லேலூயா சொல்லாமா? நல்லா கை தட்டி போகும்போது கொண்டு போய்க்கிங்க. ஆமென். சேர்ந்து கை தட்டி பாட போறோம். ஆமே. ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே.
ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே.
பாடுங்க. ஓசன்னா ஜெயம் நமக்கே. அல்லேலூயா, அல்லேலூயா, துதி மகிமை என்றும் அல்லேலூயா துதி மகிமை.
துதி மகிமை, துதி மகிமை, அல்லேலூயா துதி மகிமை, என்றும் அல்லேலூயா துதி மகிமை.
சொல்லுங்க. இயேசு ராஜா எங்கள் ராஜா, இயேசு ராஜா
எங்கள் ராஜா இயேசு ராஜா, எங்கள் ராஜா
என்றென்றும் போற்றிடுவோம். ஓசன்னா கைதட்டி நல்லா ஓசன்னா ஜெயம் ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே,
ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே,
ஓசன்னா ஜெயம் நமக்கே. சொல்லுங்க.
ஓசன்னா ஜெயம் நமக்கே,
ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. நல்லா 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 நல்ல கைத்தட்டி ஓசன்னா ஜெயம் நமக்கே, என்றும் ஓசன்னா ஓ, துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலோ, தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலோ, பாடுங்க.
நமக்கே, ஜெயம் நமக்கே. துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும்,
தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலோ, பயமும் இல்லை கலக்கமில்லை, பயமும் இல்லை கலக்கம். மறுபடியும் சொல்லுங்க. பயமும் இல்லை கலக்கமில்லை, பயமும் இல்லை கலக்கமில்லை, கர்த்தர் நம்முடனே. ஓசன்னா ஜெயமே, கைத்தட்டி
ஓசன்னா
ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே. பாடுங்க. ஓசன்னா ஜெயம்
நமக்கே, என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே.
யோர்தானின் வெள்ளம் வந்தாலும், யோர்தான் வெள்ளம் வந்தாலும், எரிகோ கோட்டை முன்னே நின்றாலோ, யோர்தானின் வெள்ளம் வந்தாலோ, எரிகோ கோட்டை முன்னே நின்றாலோ, பயமும் இல்லை கலக்கமில்லை, பயமும் இல்லை. மறுபடியும் சொல்லுங்க, பயமும் இல்லை கலக்கமில்லை, பயமும் இல்லை,
கலக்கமில்லை.
மீட்பர் நம்முடனே. ஓசன்னா ஜெயமே. கைத்தட்டி
ஓசன்னா
ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே.
ஓசன்னா ஜெயம் நமக்கே.
சத்தமா ஓசன்னா ஜெயம் நமக்கே, என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே. ஓசன்னா ஓசன்னா ஜெயம் நமக்கே, என்றும்
ஓசன்னா ஜெயம் நமக்கே.
இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம். பாடுங்க, இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம், வேகம் சென்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே என்றும்.
ஓசன்னா ஜெயம் நமக்கே.
நல்லா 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 ஓசன்னா ஜெயம் நமக்கே. கைத்தட்டி கைத்தட்டி கைத்தட்டி.
ஓசன்னா ஜெயம் நமக்கே.
ஓ ஓசன்னா ஜெயம் நமக்கே, என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே. ஓ ஓசன்னா ஜெயம் நமக்கே, என்றும்
ஓசன்னா ஜெயம் நமக்கே.
கல்வாரி மேட்டிலே கொல்கொதாவிலே நேசர் ரத்தம் சிந்தியே என்னை மீட்டார். கல்வாரி மேட்டிலே கொல்கொதாவிலே நேசர் ரத்தம் சிந்தியே என்னை மீட்டார். பாசத்தின் எல்லைதான் இயேசு ராஜா, பாசத்தின் எல்லைதான் இயேசு ராஜா, என்னுடையவர். சொல்லுங்க, என்னுடையவர், என் அன்பு ரட்சகர், அழகானவர், அருமையான இனிமையானவர், அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர். அவர் இயேசு இயேசு இயேசு, அவர் இயேசு இயேசு இயேசு. நல்ல கைத்தட்டி. அவர் இயேசு இயேசு இயேசு. பாடுங்க, அவர் இயேசு.
இயேசு.
ஓ, கண்மலையும் கோட்டையும் துணையுமானவர், ஆற்றி தேற்றி காத்திடும் தாயுமானவர். கண்மலையும் கோட்டையும் துணையுமானவர், ஆற்றி தேற்றி காத்திடும் தாயுமானவர். என்றென்றும் நடத்திடும் எந்தன் ராஜா, என்றென்றும் நடத்திடும் எந்தன் ராஜா. என்னுடையவர் என் நேச கர்த்தரே, என்னுடையவர்
என் இயேசு கர்த்தரே,
அவர் இயேசு இயேசு இயேசு. பாடுங்க
அவர் இயேசு இயேசு இயேசு.
மறுபடியும். அவர் இயேசு இயேசு இயேசு, அவர் இயேசு இயேசு இயேசு. அழகானவர், அருமையானவர், இனிமையானவர். அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர்.
மீட்பரானவர்.
அவர் இயேசு இயேசு இயேசு. பாடுங்க.
அவர் இயேசு இயேசு இயேசு.
அவர் இயேசு இயேசு இயேசு, அவர் இயேசு இயேசு இயேசு, அவர் இயேசு நல்லா நல்லா நல்லா. அவர் இயேசு, அவர்தான் இயேசு, அவர்தான் இயேசு. அவர் இயேசு இயேசு இயேசு, அவர் இயேசு இயேசு இயேசு, அவர் இயேசு இயேசு. மறுபடியும் அவர் இயேசு இயேசு. சொல்லுங்க, அவர் இயேசு இயேசு இயேசு. நல்ல ரெண்டு கைகளை தட்டி சர்வ வல்லமையில் ஆண்டவரே நேச குமாரனை நல்ல ஒரு மனமா கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை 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 மகிமை. விடாதீங்க, அந்நிய பாஷைகளை பேசி இந்த குருத்தோலை ஞாயிறுல ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. நல்ல வாய்களை திறந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. நல்ல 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 கரங்களை தட்டி சர்வ வல்லமையில் ஆண்டவரை அபிஷேகத்தோடு, வல்லமையோடு, கிருபையோடு, மகிமையோடு, தேவ பிரசன்னத்தோடு, தேவ மகிமையோடு விடாதீங்க. ஒரு மனமா கைகளை தட்டி தேவனாகிய கர்த்தர் மகிமையானவர், கிருபையானவர், மாட்சிமையானவர். அவர் நம் நடுவாக உலாவி வருகிறாரே. இந்த இடுவாயை ரட்சிக்க அவர் நம் நடுவாக வருகிறாரே. உங்க குடும்பத்தை தொட அவர் நம் நடுவாக வருகிறாரே. உங்க வாழ்க்கையில எழுப்புதலை தர இயேசு வருகிறார். கைகளை தட்டு. நல்ல ஒருமனமா கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அவர் நம் நடுவாக வருகிறார். ஆமென் சொல்லுங்க. இன்றைக்கு இந்த ஆலயத்தில் கர்த்தர் உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் நம் நடுவாக எழுந்தருளி இருக்கிறார். உங்களுக்கு கர்த்தர் சகாயம் பண்ணுவாராக. உங்க வாழ்க்கையை ஸ்திரப்படுத்துவாராக. இந்த குருத்தோலை ஞாயிறு தேவ பிள்ளையை நீ பட்ட அவமானங்கள் எல்லாம் நன்மையா மாறணும். நீங்க இழந்து போனது 1000 மடங்கு திருப்பிக் கொள்ளணும். நீங்க வாழ்க்கையில எதையெல்லாம் இழந்தீர்களோ அதெல்லாம் கர்த்தர் இன்னைக்கு 1000 மடங்கா தரப்போகிறார். நல்ல கை தட்டுங்க. இந்த சத்தம் போதாது. சிவகாசி பட்டாசு மாறி உங்க கை தட்ட, நல்ல கை தட்டு, நல்ல கை தட்டி, கை தட்டி, கை தட்டி நீ இழந்து போன சமாதானத்தை, இழந்து போன சுகத்தை, இழந்து போன நன்மையை, இழந்து போன ஆறுதலை, இழந்து போன கிருபையை பெற்றுக் கொள்வாயாக. அல்லேலூயா. இயேசு பவனியா வரும்போது எப்படி பெத்தானியாவுக்கும் எருசலேமுக்கும் இருக்கிற ஜனங்களுக்கு சமாதானம் வந்ததோ, மகிழ்ச்சி வந்ததோ, அதே போல இந்த இடுவாயில ஆண்டவர் நம்ம மத்தியில வரும் பொழுது நம்முடைய சபைக்குள்ள வருகிறார். உங்க வாழ்க்கையில சமாதானத்தையும் ஆமென் ஆறுதலையும் ஆமென் சந்தோஷத்தையும் கர்த்தர் கொடுப்பாராக. ஆமென். சந்தோஷம் வரப்போது. எத்தனை பேர் நம்புறீங்க? சந்தோஷம் வரப்போது. நல்லா ஆமென். சந்தோஷம் வரப்போது, சமாதானம் வரப்போது, பலன் வரப்போது. ஆறுதலை கரங்களை தட்டி ஆறுதலையும் சமாதானத்தையும் விசுவாசத்தோட பெற்றுக்கொள்ளுங்க, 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 பெற்றுக்கொள்ளுங்க. விடாதீங்க, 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 விடாதீங்க. நல்ல கரங்களை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமா மாறுவதாக. சத்தமா சொல்லுங்க. உம்மை விட்டா யாரும் இல்ல ஏசையா, உம்மை விட யாரும் இல்ல ஏசையா. பாடுங்க. உம்மை விட்டா யாரும் இல்ல ஏசையா, உம்மை விட யாரும் இல்ல ஏசையா. நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு.
நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு.
உம்மை விட்டா யாரும் இல்ல ஏசையா, உம்மை விட
ஏசையா, உம்மை விட யாரும் இல்ல ஏசையா,
சொல்லுங்க. உம்மை விட்டா,
யாரும் இல்ல ஏசையா, உம்மை விட யாரும் ஏசையா.
உம்மை விட நீங்க போதும் எனக்கு,
நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு.
நீங்க தடுமாறும் கால்களை கண்டே, கண்கள் குளமாகி போனதையா.
போனதையா தடுமாறும் கால்களை கண்டே, கண்கள் குளமாகி போனதையா.
பாடுங்க. தடுமாறும் கால்களை கண்டே, கண்கள் குளமாகி. எல்லாம் கண்ணை மூடி கையை உயர்த்தி என்னை யோசித்தீரே.
என்னை நேசித்தீரே, எனக்காக ஜீவன் தந்தீரே,
சின்ன பிள்ளைங்க யாரு கண்ணை திறக்க கூடாது, எல்லாம் கண்ணை மூடி. எனக்காக ஜீவன் தந்தீரே, என்னை யோசித்தீரே, என்னை நேசித்தீரே.
என்னை நேசித்தீரே, எனக்காக ஜீவன் தந்தீரே,
சொல்லுங்க, என்னை யோசித்தீரே,
என்னை நேசித்தீரே, எனக்காக ஜீவன் தந்தீரே.
எனக்காக ஜீவன். மீதியான பகுதி கர்த்தர் நடத்தி தரும்படி தேவ பிரசன்னத்துல நிற்போம். வலதுகையை தலைக்கு மேல உயர்த்தி கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படி, நம்மோடு கூட இடைபடும்படி, நம்மோடு கூட பேசும்படி எல்லாரும் கரங்களை தலைக்கு மேல உயர்த்தி சொல்லுங்கப்பா, எங்களோட பேசுங்க ஆண்டவரே. சொல்லுங்க, எங்களோட பேசுங்க ஆண்டவரே, எங்களோட பேசுங்க. உங்க சத்தம் எங்களுக்கு கேட்கட்டும்பா ஆண்டவரே. நாங்க உங்க சத்தத்தை கேட்கணும், உங்க சித்தத்தை செய்யணும். ஹல்லேலூயா. எங்களோட பேசுங்க ஆண்டவரே. வாய்களை திறந்து சொல்லுங்க, வாய்களை திறந்து ப்ளீஸ் ஆண்டவரே, உங்க சத்தத்தை நாங்க கேட்போமாக. மகிமை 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 மகிமை. இயேசுவின் நாமத்துல மகிமை, இயேசுவின் நாமத்துல மகிமை, இயேசுவின் நாமத்துல மகிமை, இயேசுவின் நாமத்துல மகிமை. தேவனுடைய மகிமை வெளிப்படட்டும் இன்னைக்கு இந்த குருத்தோலை ஞாயிறுல தேவ பிள்ளைகளை கர்த்தருடைய பிரசன்னம் நம்மத்தில் வெளிப்படுவதாக. உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா காரிருளை கர்த்தர் அகற்றுவாராக. இருளான சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்துல மாறட்டும். இருளான தன்மைகள் மாறட்டும். இருளான வாழ்க்கை மாறட்டும். அல்லேலூயா. இருளான நேரங்கள் மாறட்டும். தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல் கர்த்தர் உங்கள் சிறையிருப்புகளை திருப்புவாராக. நீங்க படுகிற பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகளை கர்த்தர் இந்த குருத்தோலை ஞாயிறுல தேவ பிள்ளையே அவர் அப்புறப்படுத்துவாராக. கைகளை தட்டு. நல்ல உற்சாகமா உற்சாகமா உற்சாகமா. போதாது போதாது போதாது. ஒரு மகிமை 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 மகிமை. இயேசுவின் நாமத்துல வல்லமை வெளிப்படட்டும், மகிமை வெளிப்படட்டும், கிருபை வெளிப்படுவதாக.
ஆண்டவர் தாமே இந்த குருத்தோலை ஞாயிறுல நம்முடைய தேசத்தையும் பட்டணங்களையும் ஜனங்களையும் தொட்டு ரட்சிக்கும்படி கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எழுப்புதலை தரும்படி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. மீதியான பகுதி ஆண்டோடைய கரங்களை கொடுத்து ஆவிலேயப்பட்ட யாரோ ஒருத்தர் ஜெபிக்கும்படி கேட்கிறேன். யாரோ ஒருத்தர் ஜெபம் பண்ணுங்க.
நேசிக்கிறதான நல்ல தகப்பனை நன்றியோடு சோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, துதிக்கிற ராஜா. இந்த நாளை எங்களுக்கு கிருபை தந்த ஆசீர்வாதத்தை தயவுக்காய் கோடான கோடி சோத்திரம் ஆண்டவரே. இந்நேரம் மட்டுமாய் கர்த்தாவே எங்களோடு அசைவாடின தேவனே உமக்கு சோத்திரம் அப்பா. இந்த ஆராதனையில் நீர் மகிமைப்பட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே அப்பா, நீர் என்ன பேச சித்தமா இருக்கிறீர் தகப்பனே அப்பா. தாசரை மறைத்து நீர் வெளிப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. வந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற வார்த்தைகளை தந்து ஆண்டவரே ஒவ்வொரு இருதயங்களையும் நீர் திருப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே அப்பா. அந்த ஆராதனை முதல் கொண்டு கர்த்தாவே தேவ சமாதானம் ஒவ்வொரு இருதயத்தையும் ஆள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தையை தந்து ஆசீர்வதிங்கப்பா. அதை கேட்டு விட்டு விடாதபடிக்கு 30 100மாய் பலன் கொடுக்கத்தக்க என் தேவனாய கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா.
எஸ்,
மிகுதியான நேரம் பொழுது கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேட்கும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். உட்கார்ந்து கொள்வோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. எல்லாரும் அமர்ந்து கொள்ளுங்க. இந்த ஜன்னெல்லாம் திறந்து விட்டுக்குங்க. சரி, ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.